அன்பார்ந்த bhakthi planet நேயர்களுக்கு வணக்கம். நான் ஜி.கிருஷ்ணாராவ், ஸ்ரீ துர்காதேவி உபாசகர். இந்த பதிவு இன்னைக்கு நான் சொல்ல போகிற பதிவு என்னன்னா, எண்ணங்கள் ஈடேற, அதாவது நாம் எண்ணும் எண்ணங்கள் ஈடேற, சக்தி பெற, வெற்றி பெற நம்முடைய ஜாதகத்தில் ஐந்தாம் இடம் அருமையாக இருக்க வேண்டும். ஆமாம், அஞ்சு தான் சக்சஸ் பண்ணக்கூடிய ஒரு இடம். எதிர்பாராம யோகத்தை, எண்ணங்களை ஈடேற செய்யக்கூடிய ஒரு இடம். அந்த இடம் சுபிட்சமாக இருந்ததுன்னா நம்முடைய எண்ணங்கள்லாம் ஈடேறும். ஆமாம், அதுக்கு ஒரு மூணு உதாரண ஜாதகம் புகழ்பெற்றவர்கள் அவர்கள். ஒன்று, டாக்டர் கலைஞர், அவர் ஜாதகம் கடக லக்னம், லக்னத்துக்கு அஞ்சில் குரு. அது யாரு? லக்னத்துக்கு பாக்யாதிபதி. ஒன்பது கூடிய குரு அஞ்சில் இருக்கு. அவருடைய எண்ணங்கள்லாம் ஈடேறி தான் வந்தது. பல வெற்றிகளை பெற்றார், புகழ் பெற்றார். ஆமாம், ஐந்தில் அருமையாக அமர்ந்து விட்ட குரு அருமையாக செய்தது வாழ்க்கையை. சரி, அடுத்து செல்வி ஜெயலலிதா அவர்கள். அந்த அம்மா ஜாதகம் மிதுன லக்னம். அந்த லக்னத்துக்கு அஞ்சு கூடிய சுக்கிரன் மீனத்தில் உச்சம் பெற்றிருக்கிறான். இதுக்கு மேலே என்ன வேணும்? ஐந்து கூடியவன் கெடக்கூடாது, உச்சம் பெற்று இருக்கிறான். அந்த அம்மா நினைச்சதெல்லாம் செய்துன்னு தான் வந்தாங்க, சக்சஸும் பெற்றாங்க, வாழ்க்கையில் புகழும் பெற்றாங்க. ஆமாம், ஏன்னா அந்த அஞ்சாம் இடம் அருமையாக அமைந்தது அவங்களுக்கும். சரி, அடுத்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், அவர் ஜாதகம் சிம்ம லக்னம். லக்னத்துக்கு அஞ்சில் புதன் சுக்கிரன். அதே நேரத்தில் அந்த லக்னத்துக்கு அஞ்சு கூடிய குரு ஏழுல, அதுதான் முக்கியம். திரிகோணாதிபதி கேந்திரம் ஏறினான். பெரிய யோகம். அவர் கண்ட கனவுலாம் பழிச்சுக்கின்னு தான் வருது. மாபெரும் வெற்றியை பெற்றுன்னு வராரு. கலைத்துறையில் அசைக்க முடியாத ஒரு இடத்தை இப்பொழுது பிடித்து வைத்திருக்கிறார். காரணம், அந்த எண்ணங்கள் ஈடேறணும் அப்படின்னா அஞ்சாவது இடம் அருமையாக இருக்கணும். அதுதான் முக்கியம்னு நான். சிலர் சொல்லுவாங்க, என்ன போயா இதை செய்யணும் அதை செய்யணும்.
ஒன்றும் நடக்கலை. ஏன்? அந்த அஞ்சு கூடிய கிரகம் கெட்டு இருக்கும். ஆறு எட்டு பன்னெண்டுலேயோ இல்லை லக்னத்துக்கு அஞ்சில் ஆறு எட்டு பன்னெண்டு கூடியவனோ, அதே நேரத்தில் கேதுவோ ராகுவோ இருந்தாலும் எண்ணங்கள் தடைபடுகிறது. அதுக்கு தான் முக்கியமானது. அந்த அஞ்சு சரியில்லைன்னா எண்ணங்கள்லாம் சிதறிடும். அஞ்சு சரியாக இருந்தால் எண்ணங்கள் ஈடேறி வரும். அதுக்குன்னு பெரிய ஆளாக வரணும் அப்படின்னு இல்லை, ஓரளவுக்கு நான் வீடு வாங்கணும் வாங்குவாங்க.
சாதாரணமாக அம்பாசிடர் கார் வச்சுன்னு இருக்கிறவங்க, ஐயா நான் பிஎம்டபிள்யூ வாங்கணும், பென்ஸு வாங்கணும், ஃபாரின் வண்டி வாங்கணும் அப்படின்னு எண்ணங்கள் இருந்தாலும் நம்ம நினைக்கலாம், என்னடா இந்த ஆள் இருக்கிற காரை வச்சுக்கின்னு ஏதோ நிம்மதியாக இல்லாமல் இதான் அதை வாங்கணும் இதை வாங்கணும், தலைக்கு மேலே அளவுக்கு மேலே ஆசைப்படுறான் படுறான். ஏன்? அவங்களுக்கு அஞ்சாயிரம் நல்லா இருக்குது, அவங்க நினைக்கிறது ஈடேறும், கண்டிப்பாக வாங்குவாங்க. நம்ம ஜாதகத்தில் லக்னத்துக்கு அஞ்சாவது இடம் அருமையாக இருந்ததுன்னா நினைச்சது ஈடேறும். இப்போவும் அடித்து சொல்லுவேன். ஆமாம், என்ன ஒன்று, அந்த அஞ்சாம் இடத்துல கேது, ராகு, சனி, சூரியன், செவ்வாய் இருக்கக்கூடாது. பாவிகள் இருந்தால் பலன் அவ்வளவாக இல்லை, தடப்படும். அந்த இடத்துல சுபமாக, அதாவது குரு, சுக்கிரன், புதன், சந்திரன் இருக்கலாம். இந்த மாதிரி சுபமான கிரகங்கள் இருந்தால் பெருத்த யோகம். அது மட்டுமல்ல, அஞ்சாம் இடத்துல லக்னாதிபதி ஒம்பது கூடியவன், அதே அஞ்சு கூடியவன், பதினொன்று கூடியவன், பத்து கூடியவன் இருந்தாலும், ஏழு கூடியவன் இருந்தாலும் சுபிட்சமாக இருக்கும். அந்த அஞ்சில் ஆறு எட்டு பன்னெண்டு கூடியவன் இருந்தால் அவ்வளோதான், எண்ணமே பொழப்ப கெடுக்கும்னுவாங்க. எதேதோ எண்ணி இருப்பாங்க, இதை செய்யணும் அதை செய்யணும், இதை வாங்கணும் அதை வாங்கணும். கடைசியில் அந்த அளவுக்கு கிடைக்காது, ஓரளவுக்கு கிடைக்கும். ஆமாம். ரெண்டாவது திருமண விஷயத்துலேயும் இருக்குது. எப்படின்னா, நான் இந்த இடத்துல மேரேஜ் பண்ணணும், அந்த பையனை தான் மேரேஜ் பண்ணணும் நினைக்கிறவங்க உண்டு. பையன் சொல்லுவான், நான் அந்த பொண்ணை விரும்புகிறேன், அதை தான் நான் கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு உண்டு. சர்வசாதாரண இதுதான். ஆனால் அவங்க ஜாதகத்தில் என்னும் எண்ணங்கள் ஈடேற அஞ்சாவது இடம் நல்லா இருக்கணும். இல்லைன்னா எண்ணும் எண்ணங்கள் சரியாக ஈடேறாது. ஆமாம், ஏன் சொல்ல வரேன்னா, ஜாதகத்தில் முக்கியமாக லக்னம் அது இம்பார்ட்டன்ட். ஆமாம், அதுதான் ஹார்ட்டுன்னுவேன், மெயின் ஹார்ட் பீட்டிங் லக்னம்தான். அது நல்லா இருந்தால் பரவாயில்லை, பயம் இல்லை. அடுத்து பூரிக புண்ணியஸ்தானம் சொல்லக்கூடிய அஞ்சு எண்ணங்கள் ஈடேற செய்யக்கூடிய ஒரு அஞ்சு, ஆமாம், நல்லா இருந்தால் பிளாட்ஃபாரத்தில் உட்காந்து இருக்கிற ஏழை கூட, அதாவது அடுத்த வேளை உணவுக்கு என்னடான்னு இருக்கிறவன், யோ என்னைக்கு இருந்தாலும் நான் பெரிய ஆள்யானுவான். உண்மையிலேயே சொல்கிறேன், ஒரு பத்திரிகையில் படித்தேன் நான், ஒரு பிச்சைக்காரன் அவன் பையன் சோதனை போட்டப்போ கட்டுக்கட்டாக பணம் வந்தது அப்படின்னு நியூஸ் போட்டாங்க. அதை நான் பார்த்தேன். அந்த அளவு கூட இருக்காது சிலர் கையில். ஏன்னா அவனுடைய அஞ்சாவது இடம் தூக்கி விடுது. அவன் நினைக்கிறானோ நினைக்கலையோ, யோசனை பண்ணானோ பண்ணலையோ, அந்த அஞ்சு அருமையாக இருக்கணும். இருந்ததுன்னா உங்கள் வாழ்க்கையில் பயமே இல்லை. உங்கள் ஜாதகத்தை வேணால் பாருங்க. உங்கள் ஜாதகத்தில் அஞ்சாவது இடம் நல்லா இருந்தால் பயப்பட வானா. என்னைக்கு இருந்தாலும் ஒரு நாள் நீங்கள் பெருத்த பணக்காரன். எண்ணங்கள் ஈடேற உங்களுடைய ஜாதகம் வேலை செய்யும். நன்றி, வணக்கம்.